தமிழ்நாடு அரசு தற்போது வந்து அனைத்து மாணவர்கள் விடுதியும் அனைத்து மாணவர்கள் விடுதியும் வந்து சமூக நல விடுதி அப்படின்னு சொல்லி மாத்துறோம் அப்படின்னு சொல்லி ஒரு அறிவிப்பை வெளியிட்டு மாத்திட்டு இருக்காங்க. அதுல பாத்தீங்கன்னா எங்களுடைய கள்ளர் சமுதாயத்தால உருவாக்கப்பட்ட, எங்களோட ரத்தத்தால உருவாக்கப்பட்ட அந்த கள்ளர் பள்ளிகளையும் என்ன பண்றாங்கன்னா அழிச்சு சமூக விடுதி, அது வந்து சமூக நல விடுதின்னு சொல்லி மாத்துறாங்க. இது எங்க மக்களுடைய ஒட்டுமொத்த முக்குலத்தரிடையும் இது மிகப்பெரிய ஒரு ஒரு தாக்கத்தை, எங்களுக்கு ஒரு வலி ஏற்படுது. ஏன்னா அந்த கள்ளர் பள்ளி என்பது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல அதை வந்து எப்படின்னா கள்ளர்களுடைய எங்க மக்கள், எங்க முக்குலத்தோர் உள்ள கள்ளர்களுடைய பணத்திலிருந்து வரி பிரிச்சு கட்டின அந்த பள்ளிக்கூடத்திற்கு பெயர் அளிப்பதற்கு யாருக்கும் வந்து உரிமை கிடையாது. முதல்வருக்கு முதல்வருக்கு இது வந்து தவறான ஒரு இன்ஸ்ட்ரக்ஷனை யாரோ பக்கத்துல இருந்து வந்து சொல்றாங்கன்னு நினைக்கிறேன். இது தொடர்ந்து தமிழகம் முழுவதும் உள்ள முக்குலத்தோர் மத்தியில மிகப்பெரிய ஒரு கொந்தளிப்பை வந்து உண்டு பண்ணியிருக்கு. அதனால இன்னைக்கு வந்து எங்களுடைய PMT கட்சி சார்பாக தமிழகம் முழுவதும் இருபது மாவட்டங்கள்ல இன்னைக்கு நாங்க வந்து மனு கொடுக்கிறோம். எங்க கட்சி சார்பாகவே இருபது மாவட்டத்துல இன்னைக்கு மனு கொடுக்கிறோம். இது வந்து என்னன்னா எந்த ஒரு அரசுக்கு எதிராகவோ ஆர்ப்பாட்டமோ இல்லாம முதல்வர் கவனத்துக்கு கொண்டு செல்லுங்க அப்படின்னு சொல்லி சொன்னி வந்து சொல்லியிருக்கேன். அதன்படி நாங்க கொண்டு போயிருக்கோம். அதாவது அடையாளத்தை நாங்க ஏன் அழிக்க கூடாது அப்படின்னு சொல்றோம்னா, அந்த கள்ளர் பள்ளி எப்படி உருவாச்சுன்னு சொல்லி எங்க மக்களுக்கு தெரியணும். இன்னமும் எங்க மக்களிடையே அதாவது பட்டாதாரி ஒரு குடும்பத்துல ஒவ்வொரு குடும்பத்திலயும் பட்டாதாரி ஒருத்தர் உருவாகணும். அது இன்னமும் எங்க எங்க சமூகத்துல நிறைய இடத்துல இன்னும் உருவாகல. நாங்க அதுக்காண்டி போராடிக்கிட்டு இருக்கோம். எல்லா பிள்ளைகளும் படிக்கணும், எங்களுக்கு படிப்பை கொண்டு போகணும். இந்த மாதிரி விடயங்கள் நடக்கும்போது எங்களுக்கு நாங்க வந்து அதுல பாதிக்கப்படுறோம். ஏன்னா அந்த அந்த இந்த நாட்டோட சுதந்திரத்துக்காண்டி அந்த கள்ளர் மக்கள், எங்களுடைய மக்கள், முக்குலத்தோரான கள்ளரான மக்கள் வந்து ஏகப்பட்டவர் உசுரை கொடுத்திருக்காங்க. அதனுடைய ஒரு சிறு அங்கம் தான் அது, அந்த அந்த பள்ளி. அது எங்க அடையாளம். வருங்காலத்துல எங்க பிள்ளைகளுக்கு நாங்க சொல்லிக் கொடுக்கணும்ல, இந்த பள்ளி எப்படி உருவாச்சு அப்படின்னு சொல்லி. அதனால எங்களுடைய அடையாளத்தை அழிக்க வேண்டாம் அப்படிங்கிற. அதே மாதிரி சீர்பரப்பு வந்து நடவெழுதி அதப்புறம் அழிச்சிருக்காங்க. இப்படி தொடர்ந்து வந்து அழிக்கும் பொழுது மிகவும் வேதனையா எங்களுக்கு இருக்கு. சாதியை ஒழிக்கும், சாதியை நம்ம அழிக்கும், அது வந்து சாதியை பத்தி பேசக்கூடாதுங்கிறது அது கரெக்ட் தான், அரசாங்கம் எடுத்த முடிவு. ஆனா நேரா அதை வந்து எங்களுடைய நாங்க சொந்த காசுல போட்டு கட்டின பள்ளிக்கூடத்துல இதை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒட்டுமொத்த முக்குலத்தோர் சார்பாக, கள்ளர் மக்கள் சார்பாக இசக்கி ராஜாவை நான் வந்து இன்னைக்கு thoothukudi மாவட்ட ஆட்சியர் வந்துட்டு இன்னைக்கு வந்து நான் வந்து மனு அளிக்கிறோம்.